முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலைவிந்து தகையுமே கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே நதியில் விளையாடு தன்னன் மடியில் தமிழ்ந்த தமிழ் தாயின் தலைவகன் தளபதிக்கு இங்கே மாபெரும் பாராட்டு விடா திருவாய் செல்வமாய் தேனாய் வானோர் செடுஞ்சுடராய் சோதி மிக்க உருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவாய் கற்பகமாய் எங்களை எல்லாம் காத்து வருகிற தலைவா உனக்கு பாராட்டு விழா இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது தளபதி என்கிற வாசகத்தை நான் கலந்து பாடுங்கள் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஓட்டாமல் இருக்கின்ற உத்தம தலைவனுக்கு பாராட்டு விடா அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவருக்கு பாராட்டு விடா இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படிமுரசா வரி மின்னல் கூடியா தாயின் மடியா மலர்த்தேனா மதுகுட்டு உண்டவா என்னவென்று உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி போங்க நெருப்புகளை எழுதுகிற அந்த உத்தம தலைவனுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிடா ஒரு திராவிட தேசத்தின் தலைவன் ஒரு திராவிட தேசத்தின் தலைவன் தமிழினத்தின் காவலர் நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் காவல் தெய்வமாக தலைவருக்கு இங்கே பாராட்டு விடவன் முன்னமே துயின்ந்தலுடைய முடுபயோததையோ பண்ணகாதிப பாயலோ பச்சை ஆளிலையோ சொன்ன நால்வையோ செய்ததற்கு என்ன மாதவம் செய்தது என்று சொல்லி சேர சோழர் வம்சத்தில் வம்சத்திலிருந்து அன்பு சொந்தங்களே வரலாற்று தங்கங்களே சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே காற்றோடு கைகொடுக்கும் கடல் நெருப்புகளே மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்படைக்கும் உயிரினும் தளபதியினுடைய உடன்பிறப்புகளே உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் செந்தமிழ் செம்மாப்புடைய மாலை நேரம் அரங்கம் நிறைந்திருக்கிறது அத்தனை பேர் நெஞ்சங்களிலும் தளபதி நிறைந்திருக்கிறார்கள் காசா படி இழந்தா கையிரண்டு நோகம்னு காசா படி இழந்தா கையிரண்டு நோகம்னு நெல்லா படி இழந்தா நெடுநேரம் ஆகும் அரிசியா படியழந்தா ஆக்க நேரமாக சோரா அடி இழக்கும் சோழ நாட்டு அரசர் தளபதிக்கு இங்கே பாராட்டு பெறுவிடாங்க ஸ்ரீரங்கமாடி ஸ்ரீரங்கம் ஆடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவம் இருந்து பெற்ற பிள்ளை அல்லவா தளபதி அவருக்கு இங்கே பார்த்து பாராட்டு விடா வாசனை கமிழும் வார்த்தைகளால் அடியேன் யோசனை செய்து பேச வந்திருக்கிறேன் தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டர்கள் முடிவினேங்கு குவளைகள் விழித்து நோக்க தெண்டிரை எணிகாட்டு தேம்பிடி மகரையாடின் வண்டுகள் இனிதி பாட மருதம் விற்றிருக்குமாதோ என்று சொல்ல போல தளபதி நினைத்தால் தலைவரை நினைத்தால் நயகரா நடப்பதை போல் இருக்கிறது மற்ற தளபதி நினைத்தால் மதுரை மல்லி மணப்பதை போல் இருக்கிறது குறிஞ்சி பூ சிரிப்பதை போல் இருக்கிறது பலாச்சோலை அருந்துவது போல் இருக்கு தலைவா உன்னை எந்த மொழியில் பாராட்டுவது எல்லா மொழிகளும் எச்சில் மொழியாக இருக்கிறது ஆகவே தான் தாயா தாய்மொழியாம் தமிழிலே உன்னை பாராட்டுகிறேன் எல்லோருக்கும் தாய்மார்கள் எல்லோருக்கும் தாய்மார்கள் நிலவை காட்டி தான் தளபதிக்கு மட்டும்தான் அன்னை தயாலமா அவர்கள் சூரியனை காட்டி அதனால் தான் நாற்பது இந்த குழந்தை சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகம் நுங்கினால் பால் கொடுத்தார்களோ தெரியல தாயின் கருவறையிலே திராவிடத்தின் திசைகளை தேடிய தலைவன் அல்லாமா சூரியனோடு சொக்கட்டா நாடுகிற தலைவா பன்னுரங்கும் நாவடகா ஒரு தலைவரை இப்படி பண்ணுறங்கும் நாவடகா பனியுரங்கும் பூவடகா சேர சோழ பாண்டியரு சேர்த்து வைத்த மூவழக நல்லவாணி பூமணக்க பால்மணக்க புது பொங்கல் நெய்மணக்க வாயார மனதார இன்னும் ஒரு நூறாண்டு நீ வாட வேண்டும் என்று தும்பைப்பு உடையடகு தோழாத நடையடகு தம்பியரின் படையடகு தாம்பு நம்முடைய தாழம்பு வேட்டி கட்டி தமிழ் போல் சிரிக்கின்ற தங்க தலைவருக்கு இங்கே பாராட்டு விடா ஒரு முதலமைச்சர் இந்தியா சுதந்திரம் பெற்ற எழுபத்தெண்ட எழுபத்தெட்டு ஆண்டுகளாக இருக்கின்றன ஒரு முதலமைச்சர் உச்ச நீதிமன்றம் சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை பெற்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இருந்தார் அவருக்கு இங்கே மாபெரும் பாராட்டு விழா தங்க தலைவருக்கு எதை சொல்லி பாராட்டுறது இந்த பாராட்டு விழா நடத்தணும்னா தலைவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விட இங்கே விழா நடத்திக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும் ஒரு வரலாற்றை வரலாற்றை படைத்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா கவர்னர் இருக்கிறதுக்காக உச்ச நீதிமன்றம் சென்றது வகுப்பு திருத்த சட்டம் தொகுதி சீரமைப்பு இப்படி வரலாற்றை சொல்லிக்கொண்டே போகலாம் அவ்வளவு பெரிய வரலாற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் சேரன் சொல் சுமந்த கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்கு இமயத்திற்கு படையெடுத்து சென்றான் வெற்றி பெற்றான் சேரன் செங்குட்டுவன் திரும்பி வந்தான் பாண்டியன் படை எடுத்தான் மீன் கொடியை பதித்தான் திரும்பி வந்தான் கரிகார் சோழன் சென்றான் புலிக்குடி நாட்டினான் திரும்பி வந்தான் மூவேந்தர்கள் இங்கிருந்து படையெடுத்து சென்று வடக்கை வென்றார்கள் தலைவா நீ மட்டும்தானே உட்காருதல் இருந்து இருந்து கொண்டு படவத்தை வெற்றி பெற்று இருக்கிறார்களே லீடர் தளபதி அவர்கள் உலகத்து தளபதி நடக்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாயிரம் ஆண்டுகள் தமிழனுடைய நாகரிகம் நடைபெறுகிறதுக்கு பின்னால் தளபதி நடந்து செல்கிறார்கள் என்று சொன்னால் முப்பதாயிரம் ஆண்டுகள் வரலாற்றில் உள்ள தமிழ் மொழி நடந்து செல்கிறது என்று சொல்வார்கள் ஒரு வடநாட்டிலே நாடாளுமன்றத்திலே உட்கார்ந்த போது ஒரு முதலமைச்சரை பார்த்தேன் உங்கள் முதலமைச்சர் என்ன இவ்வளவு பிரேவாக இருக்கார் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறார் அவர் ஆங்கிலத்தை சொன்னார் நாளை அப்படி எழுதி எடுத்து வந்துட்டேன் டிவோஷன் டெடிக்கேஷன் டிட்டர்மினேஷன் டைரக்ஷன் இதுதான் மு க ஸ்டாலின் என்று சொன்னார்கள் ஏனென்றால் எதை கேட்டால் அள்ளி தலைவா தலைவாணி பருக நீர் கேட்டோம் ஆசிரியர்கள் கோரிக்கை வைத்தார்கள் பருகை நீர் கேட்டும் பார்க்கடலையே தந்தீர்கள் பனை ஓலை நிழல் கேட்டும் வனத்தை தந்தார்கள் குடிசை போதும் என்று சொன்னோம் நீ கோபுரத்தையே தந்திருக்கிறீங்களே தலைவா எப்படி உங்களை பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை ஒரு நாள் கோபுரபுரத்து தலைவரோடு உட்காந்து பேசியிருந்தோம் நின்ந்தோம் அவள் பார்த்தோன்னே தலைவர் கலைஞர் சொன்னார் யோ என்கிட்ட உங்களுக்கு என்னையா பிடிக்குன்னு கேட்டார் நாங்கள் எல்லாம் பேசாத உட்காந்துருந்தோம் அப்போ நம்முடைய பொதுச்செயலாளர் என்ன பண்ணார் என்ன உங்களுடைய இலக்கிய எனக்கு முழுசும் முடிக்கணும் அப்படின்னாரு சொல்லியா அப்படின்னாரு அவருக்கு தான் போவானா எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் வேலு பார்த்தார் இவன் என்ன பண்ணிட்டான் தலைவருடைய திரைப்படத்தை பூரா ஒப்பிக்க ஆரம்பிச்சிட்டான் நாங்கள் என்ன பண்ணுறதே தெரியல என்ன கேட்டார் அடியனுக்கு ஒன்றும் தெரியலையானா என்ன உனக்கு என்னையா பிடிக்கும் சொல்லியன்னார் உங்களுடைய திருவடிகள் பிடிக்கும்னா என்ன செடியாக வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயில் வாசலின் அடியாரும் மரம் அறம்பயரும் கண்டிங்கு படியாய் கிடந்து உன் பாவ பவளபாய் என்று சொல்லி உங்கள் திருவடி பிடிக்கும் நான் சொன்னேன் தளபதி ஓரமாக நின்று நின்றார் இப்படி கை இப்படி கிட்டத்தார் தளபதி உனக்கு என்ன பிடிக்கும் பாயன் கிட்ட அப்படின்னு கேட்டார் இவர் பேசாத நின்று நின்றார் நாங்களும் பார்த்தோம் தளபதி என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு பார்த்தேன் தளபதி சொன்னார் நண்பர்களே முளைக்கிற பொழுதே துளசி செடி மனத்தோடு பிறக்கும் என்பார்கள் அப்படி தான் தளபதி தளபதி சொன்னார் அப்பா உங்களுடைய தோள்கள் பிடிக்கும்னாரு என்னன்னு கேட்டேன் எட்டு கோடி தமிழனும் உங்கள் தோல்வி தான் சாய்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் இப்படி உலகத்தில் யாரால் சொல்ல முடியும் சொல்லிக்கொண்டே போகலாம் நேரம் ஆயிப்போச்சு தலைவர் வந்து என்னை சீக்கிரம் முடியும் எங்கள் எல்லோரும் எங்களை சீக்கிரம் முட்றான்னு சொன்னார் ஒன்றே ஒன்று வருகிற பொழுது கலைஞருடைய நினைவிடத்துக்கு போனேன் உள்ளே போன உடனே கலைஞரும் அறிஞர் அண்ணா உட்காந்து பேசின்னு இருந்தாங்க நான் போன உடனே என்னை பார்த்து கேட்டார் வாயா ஆழ்வார் என்ன ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னார் உடனே அண்ணா பக்கத்துலேருந்து சொன்னார் என்ன நீ அவரை போய் ஆழ்வார்னு சொல்கிற அவர் இப்போ வந்து திராவிட ஆழ்வார் ஆகிட்டார் யார் யார் உனக்கு திராவிட ஆழ்வார்னு பேருச்சு தளபதி தானே எனக்கு பேரை மாற்றி விட்டார் அப்படின்னு ஓ அப்படியா ரொம்ப மகிழ்ச்சியானார் இப்போ தான் என் வேலு வந்து போனான் ஏன் இப்போ தான் என் மாண்பு அமைச்சர் வேலு வந்து போனார்னு சொன்னார் நான் சொன்னேன் வேலு பியானா வந்து இப்போதானா வந்து போனேன் அவன் டெய்லி இங்கே வரானான்னு கேட்டேன் யோ அவனை அவன் இவன் சொல்லாதியா அவர் அமைச்சரியானார் உங்களுக்கு அமைச்சரார்கள் எங்களுக்கு அவன் தானே அப்படின்னு அவர் சொன்னார் அண்ணா இப்போ தளபதி பாராட்ட போகிறோம் நீ ஏதாவது சொல்லிக் கொடுங்களானான்னு கேட்டேன் அவர் சொன்னார் அறிஞர் அவர்கள் சொன்னார்கள் உனக்கு இது பிடிச்சிருக்குமான்னு கேட்டார் புறணானூர் தெரியுமான்னு கேட்டார் சரி தெரியும்னா தெரியும் எனக்கு அவ்வளவு தெரியாதுண்ணே ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு தெரியும்னா என்ன ஐயோ அதில் பார்த்து கோவூர் கிடார் சோழர் நலங்கிலி வீரத்தை பற்றி ஒரு பாட்டு ஏன்னார் அந்த பாட்டு எனக்கு தெரியலன்னு சொன்னேன் அப்புறம் அவர் அவர் உடனே தலைவர் தலைவர் சொன்னார் துஞ்சா கண்ணா வடபழுத்து அரசேன்னு சொன்னார் இதான் அந்த பாட்டினுடைய கடைசி வரி அது என்ன பொருள்னா வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கும் சோழ கண்டால் வடபழுத்து மன்னர்கள் நடுநீங்கி போவார்களாம் ஏன்னா சோழனுக்கு பின்னால் சேரன் வருவானோ சோழனுக்கு பின்னால் பாண்டியன் வருவானோ என்பதை தூக்கம் என்பதை தொலைத்து விட்டு நிற்பார்கள் என்று இன்றைக்கும் அப்படித்தான் தமிழ்நாடே படையாக நிற்கிறது வடக்கு படபடத்து நிற்கிறது தலைவா அடுத்தது கலைஞர் அண்ணா என்னென்ன பேசுறது அப்படின்னு கேட்டேன் உமி தமிழ் நீராய் சொருக்கும் தம் வேர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவன் அல்லவா தலைவர் மந்திர சொல்லுக்கும் மகுடி வார்த்தைக்கும் சுந்தர தமிழுக்கும் சொந்தக்காரர் அல்லவா சொக்க வைக்கும் சொல்லடகும் சொற்போரியில் மற்றவரை சிக்க வைக்கும் பேரிடம் கொண்ட பெருந்தகை அல்லவா மயங்க வைக்கிற மகேந்திர தமிழா ஆன்மாவை அந்திவானத்தில் ஆட வைக்கிற தலைவர் அல்லவா யாப்பிலாப்பாடல் ஏனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீட்டிற்கும் மூப்பிழா தமிழ் முத்தமிழறிஞரை பார்த்து கேட்டேன் தளபதியை வாழ்த்த போற என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன் என்னுடைய நூல்கள் பூரா படிச்சிருக்கிறேன்னு கேட்டார் படித்தேன்னு சொன்னேன் அப்போ தான் சொன்னார் அதில் ஒரே ஒரு பாட்டியா அது அப்படியே தளபதிக்கு பொருந்திருந்தேன் என்ன என்ன மாணிக்கம் இடைத்து தொட்டில் மகவு கால்பட்டு நொறுங்கி போகும் மகன் காட்டும் வீரமென்று மறுநாளே திருவிழாக்கும் மாணிக்கத்தாரான தொட்டியல் தொட்டிலாது அது அந்த குழந்தையினுடைய கால்பட்டு நொறுங்கி போய்விடுமா அப்படி தான் என் தளபதி செய்கிற சாதனைகள் ஒவ்வொன்றும் சொல்ல முடியாது இருக்குதுனார் அடுத்தது பெரியார் தடுதலுக்கு வந்தேன் பெரியார் தளவு வந்து பார்த்தா பெரியாரை பார்த்து வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா இது மாதிரி பார்க்க போகிறேன் தொண்டு செய்து படுத்த படம் துயதாடி மார்பில் விடும் அவர் போய் பார்த்தேன் இது மாதிரி அது ஐயாவை பேச போகிறேன் தளபதியை பேசணும் நான் என்ன பேச நீ ஒன்றும் பேசுவானே ஐயா அங்கே ஆசிரியர் வீரமணி வர்றாரு அவர் பேசுவார் போடா அப்படின்ட்டார் அவர் அப்புறம் அடுத்தது பார்த்தேன் வள்ளூர்கிட்ட போனேன் வள்ளூரை பார்த்து கேட்டேன் ஐயா நான் என்ன பேசுறது அப்படின்னு கேட்டேன் வள்ளூர் சொன்னார் உருவசியும் ஓவாப்பினியும் செருவகையும் வகையும் இது இதுவது நாடு அப்படின்னு நான் திருக்குறள் எடுத்தேன் தெரியுமா ராமானு அப்படினேன் அப்படி ஆட்சி செய்கிற அந்த முதலமைச்சருக்கு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் சொன்னான் ஒரு முதலமைச்சர் நாட்டு மக்களை எப்படி நடத்த நன்றாக நடத்துகிறாள் என்று சொன்னால் அவர் இறைவனுக்கு சமம் என்று சொன்னார் திருவள்ளுவர் சொல்லி முடிச்சார் அடுத்தது பார்த்தா கூத்தன் இருந்தான் குரலரசன் அங்கிருந்தான் வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான் வயதான தமிழ் வாட்டி அவை இருந்தால் அரசியோடு சீதனமாய் புளிச்சோட நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான் நக்கீரன் நன்னாகன் நப்பசறை நப்பூதன் ஓக்குர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்படுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாயிலுக்கு காலும் பாட்டெடுத்து தம்பி எத்தனை பேர் அத்தனை பேரும் வெளியே காத்திருக்கிறார்கள் தமிழன்னை வெளியே காத்திருக்கிறார்கள் தலைவரை வாழ்த்துவதற்கு தமிழன்னை உயிரெழுத்து பன்னெண்டு பேர் கைகளிலேயும் பன்னீர் தெளிப்பானை கொடுத்து தாய் தமிழ் தாய் அனுப்பியிருக்கிறாள் மெய் எழுத்து பதினெட்டு சந்தனை கண்டங்களை அனுப்பி அனுப்பியிருக்கிறார்கள் உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு பூச்சண்டுகளை கொடுத்து இங்கே அனுப்பியிருக்கிறார்கள் தளபதியை வாழ்த்துவதற்கு எப்படி வாழ்த்துவது எதை சொல்லி வாழ்த்துவது நான் தளபதியை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி மாலை வாங்கலாம் என்று சென்றேன் என் கையிலே பணம் இல்லாமல் போய்விட்டது இங்கே வந்தவுடன் தான் கடலுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் என் தங்க தலைவா கடலுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் முத்துக்களை கொண்டு வரச் சொல்லி வானத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் விண்மீன்களை மாலையாக ஆக்கி கொண்டு வர சொல்லி தென்றலுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் தீந்தமிழ் இசைப்பாடுவதற்காக சந்திரனை வர சொல்லி கடிதம் எழுதினேன் சந்திரன் சொன்னது நான் வருவேன் பாதியில் மறைவேன் நான் தேய்கிறேன் இல்லா தேயாத நிலைவாக உங்கள் தளபதி அங்கே இருக்கிறார்கள் நான் எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிச்சு சரி அதுக்கு அடுத்து பார்த்து சூரியனுக்கு கடிதம் எழுதினேன் சூரியனுக்கு மொத்த சொந்தக்காரே உங்கள் தளபதி தானே அவருக்கு நானும் வந்து என்ன சொல்ல சொல்லுவோம் ஆகவே எவ்வளவோ சாதனைகள் இந்த அரங்கத்தை வேலும் முழுசாக கொடுத்துட்டான்னா இதுக்கு ஆண்டு முழுதும் விழா நடத்தலாம் அப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு வரலாற்றை பதிப்பித்து கொண்டிருக்கிறீர்கள் தலைவா இந்திர விழாவில் கோவலனும் மாதவியும் மீட்டி யாழ் கிடைத்தால் உங்களை காணல் வரியில் நான் இளங்கோவடிகள் எழுத்தானே எனக்கு கிடைத்தால் உங்கள் காவியத்தை உங்களை நான் பாடுவேன் எப்படி உங்கள் தோள்களில் ஏறி நின்றால் உங்கள் தோள்களில் ஏறி நின்றால் சூரியனையும் சந்திரனையும் நாங்கள் தொட்டு பார்க்கிறோம் தலைவா எங்களுக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி எல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருக்கிறார்கள் சூரியனுடைய ஆயுள் உங்களுக்கு சூரியனுடைய ஆயுள் உங்களுக்கு பிரபஞ்சத்தினுடைய ஆயுள் உங்களுக்கு ராஜராஜ சோழன் ஆயுள் உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயில் ஆயுள் உங்களோடு இருக்கிறது ஷாஜஹான் ஆயுள் தாஜ்மஹாலைப் போல இறைவன் ஆயுள் காலம் வரை நீங்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று சொல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்